الحمد لله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل إلا أن تكون تجارة عن تراض منكم ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது ஜும்ஆவுடைய நேரமாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஜும்ஆ பிரசங்கத்தின் போது தேவையில்லாத செல்போன் பயன்பாட்டையும் அனாவசியமான பேச்சுக்களையும் தவிர்த்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டதோடு, முஆமலாத் சரியானால் வாழ்க்கை செழிக்கும் என்கிற தலைப்பின் கீழ் இன்றைய பிரசங்கம் அமைகிறது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இஸ்லாம் என்பது வெறும் தொழுகை, நோன்பு போன்ற வழிபாடு வழிபாடுகளுக்காக மட்டுமே வந்த மார்க்கம் அல்ல. மனிதனின் முழு வாழ்க்கையையும் வழிநடத்தும் ஒரு முறையாக இஸ்லாம் இருக்கிறது. அதில் நம் பணம் சம்பாதிக்கும் முறை, செலவழிக்கும் முறை, முதலீடு செய்வது போன்ற அனைத்தும் அடங்கும். ஒரு முஸ்லிம் செய்யும் எந்த முதலீடும் ரிபா என்று அழைக்கப்படுகின்ற வட்டி, மோசடி, ஏமாற்றம், சூதாட்டம், தேவையற்ற அபாயம் போன்றவற்றிலிருந்து விடுபட்டதாக இருக்க வேண்டும். மது, சூதாட்டம், ஊழல் போன்ற ஹராம் காரியங்களுடன் தொடர்புடைய தொழில்களில் முதலீடு செய்வ செய்வது இஸ்லாத்தை பொறுத்தவரை கூடாத ஒன்று. லாபம் என்பது உண்மையான தொழில், உழைப்பு மற்றும் சமூகத்திற்கு பயன் தரும் செயல்களிலிருந்து வர வேண்டும். அபாயம் இல்லாத நிரந்தர லாபம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றும் முதலீடுகள் இஸ்லாமில் அனுமதிக்கப்படாதவை. இந்த பிரசங்கத்தின் துவக்கத்தில் ஓதப்பட்ட சூரா அன்-நிசா உடைய இருபத்தி ஒன்பதாவது வசனம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இவ்வாறாக கூறுகின்றான்: யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஅகுலு அம்வாலகும் பைனகும் பில் பாத்தில் இல்லா அன் தகூன திஜாரத்தன் அன் தராதின் மின்கும் வலா தக்துலு அன்ஃபுஸகும் இன்னல்லாஹ கான பிக்கும் ரஹீமா. அதாவது, நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களில் ஒருவருக்கொருவர் பொருந்திக் கொள்ளும் முறையில் ஏற்படுகிற வர்த்தகம் அல்லாமல் ஒருவர் மற்றொருவரின் பொருட்களை தவறான முறையில் உண்ணாதீர்கள். நீங்கள் உங்களையே கொலை செய்து கொள்ளாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களிடம் மிக கருணையுடையவனாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பதிவு செய்கின்றான்.
இதன் மூலம் ஒவ்வொரு பண பரிவர்த்தனையும் நியாயமாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்கிறோம். இஸ்லாம் மிக கடுமையாக தடை செய்த ஒன்று ரிபா என்று அழைக்கப்படுகின்ற வட்டியாகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய இருநூத்தி எழுபத்தி எட்டாவது வசனத்தில் இவ்வாறாக பதிவு செய்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வதரு மா பகிய மினர் ரிபா இன் குன்தும் முஃமினீன். அதாவது, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உண்மையாக முஃமின்களாக இருந்தால் அல்லாஹ்வுக்கு அஞ்சி அடங்கி எஞ்சியுள்ள வட்டியை விட்டும் வாங்காது அதனை கொண்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்கின்றான். எனவே வட்டியில் ஈடுபடுவது என்பது மிகவும் பெரிய பாவம். அது வெறும் பண பிரச்சனை மட்டுமல்ல, அது அல்லாஹுவின் கட்டளையை மீறக்கூடிய ஒன்றாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஏழு பெரும் பாவங்களில் வட்டியும் ஒன்றாகும். இன்றைக்கு பல முஸ்லிம்கள் விரைவில் பணக்காரராகலாம் என்ற ஆசையில் போலி முதலீடுகள், ஏமாற்று திட்டங்களில் சிக்கிக் கொள்கின்றார்கள். இதற்கு காரணம் மார்க்க அறிவின்மை மற்றும் மார்க்க தீர்ப்புகள், அதாவது ஃபத்வாக்களை புறக்கணிப்பதே ஆகும். நமக்கு ஏற்றதாக இருப்பதை மட்டும் இஸ்லாத்திலிருந்து எடுத்துக் கொள்வது என்பது ஒரு சரியான முறை அல்ல. இன்றைய காலத்தில் கடன் வசதிகள், கிரெடிட் கார்டுகள், முதலீட்டு திட்டங்கள், டிஜிட்டல் நாணயங்கள் போன்றவை எங்கும் காணப்படுகின்றது. இவை அனைத்திலும் ஷரியத் வசதிகளுக்கு உட்பட்டு நடக்க மார்க்க தீர்ப்புகள் நமக்கு வழிகாட்டுகின்றனர். முஃப்திகள் வழங்கும் ஃபத்வாக்கள் குர்ஆன், ஹதீஸ் மற்றும் மார்க்க அறிஞர்களின் ஆராய்ச்சியின் அடிப்படையில் வழங்கப்படுகின்றனர். அவை எது ஹலால் எது ஹராம் என்பதை நமக்கு தெளிவாக காட்டி மோசடிகளிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றனர். இதன் மூலம் நம் செல்வம் பாதுகாக்கப்படுகிறது. மலேசியாவில் குறிப்பாக பெடரல் டெரிட்டரிஸ் என்று அழைக்கப்படுகின்ற கூட்டாட்சி பிரதேசங்களில் பல முக்கியமான நீதி தொடர்பான நிதி தொடர்பான மார்க்க தீர்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. ஆகவே முஸ்லிம்கள் ஷரியத் அடிப்படையிலான இஸ்லாமிய நிதி வசதிகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வட்டியை போலவே கடனையும் இஸ்லாம் எளிதாக கருதவில்லை. கடன் என்பது ஒரு பொறுப்பு ஒரு பொறுப்பு இது அல்லாஹ்வின் முன் நிச்சயம் கேட்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறாக ஹதீஸில் பதிவு செய்கின்றார்கள், நஃப்சுல் முஃமினி முஅல்லகத்துன் பிதைனிஹி ஹத்தா யுக்தா அன். அதாவது ஒரு முஃமினின் ஆன்மா அவனுடைய கடன் முழுமையாக தீர்க்கப்படும் வரை தடைப்பட்ட நிலையில் இருக்கும். அதாவது அல்லாஹ்வின் அருளிலிருந்து அவன் தடை செய்யப்பட்டவனாக இருப்பான் என்பது இதன் அர்த்தமாக கருதப்படுகின்றது. எனவே அவசியமில்லாமல் கடன் வாங்கக்கூடாது. ஒருவேளை வாங்கினால் அதை திருப்பிச் செலுத்த முழு முயற்சியும் செய்ய வேண்டும். கடனை தாமதிப்பது பாவமாகும். வட்டியுள்ள கடன்களை தவிர்க்க வேண்டும். எனவே வட்டி கடனில் இருப்பவர்கள் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டு அந்த கடனை விரைவில் முடிக்க முயல வேண்டும். முடியாதவர்கள் இஸ்லாமிய நிதி நிறுவனங்களின் உதவியை நாடிக்கொள்ளலாம். செல்வம் என்பது வாழ்க்கையின் இலக்கு அல்ல, அது அல்லாஹுவை வழிபட உதவும் ஒரு சாதனம் மட்டுமே. உண்மையான வெற்றி என்பது எவ்வளவு பணம் இருக்கிறது என்பதில் அல்ல, அல்லாஹ் கொடுத்த பொறுப்பை நாம் எவ்வளவு நன்றாக நிறைவேற்றுகிறோம் என்பதில் தான் இருக்கிறது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த பிரசங்கத்தின் வழியாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மூன்று விஷயங்கள். முதலாவது, வட்டியை அனைத்து வடிவங்களிலும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, அவசியமில்லாமல் கடன் வாங்காமல் எடுத்த கடனை நேர்மையாக திருத்தி திருப்பி செலுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். மூன்றாவது விஷயம், எந்த முதலீட்டையும் செய்வதற்கு முன் அது இஸ்லாமிய முறையா என்பதை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். சந்தேகம் இருந்தால் மார்க்க தீர்ப்புகளை அணுகிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை, வட்டி இல்லாத ஒரு வாழ்க்கையை நமக்கு அமைத்து நம்முடைய செல்வத்தை கொண்டு அதை நமக்கு செழிப்பானதாக ஆக்கி அருள் புரிவானாக. ஒமா அலைனா இல்லல் பலாக்.